வணக்கம் உறவுகளே, வாங்க பேசலாம். இன்றைக்கு பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் நம்முடைய Babies kalaata ஃபேமிலி சார்பாக வாழ்த்துக்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் மற்றும் பிறர் தரவார. வாங்க வணக்கம் பேசலாம். விட்டு குறையும் தொட்ட குறையும். வணக்கம் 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 அப்பா, எப்படி இருக்கீங்க? வணக்கம் முகலே. முதல் லைக் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்ணன் அண்ணா இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? எந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே. மிக்க மகிழ்ச்சி. சாப்பிட்டீங்களா? வள்ளிநாயகம் ஐயா வணக்கம் சொல்லியிருக்காங்க கண்ணன் அண்ணா. பிரபல யூடியூபர் ஜெயலட்சுமி அக்கா. அச்சோ கார்த்திகேயன் சகோ வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? வணக்கம் கண்ணன் தம்பி. அப்பா வேலை முடிஞ்சுங்களா? வீட்டுக்கு வந்துட்டீங்களா? ஒர்க் முடிஞ்சா? இந்த வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பிறந்த மகளே என் மகளே. சாப்பிட்டேன்மா. என்ன சாப்பிட்டீங்க? நிஜமா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கண்ணன் என்ன சாப்பிட்டீங்க? தோசையா? தோசை முட்டை, ஆஹா, தோசை ஆம்லேட். கரெக்டா கண்ணன் அண்ணா? இப்பதான்மா நானும் அந்த தம்பியும் போய் சாப்பிட்டு முடியும். எந்த தம்பி? சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் கண்ணண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நீங்க யார் கூட போய் சாப்பிட்டீங்கப்பா? எந்த தம்பியை பத்தி சொல்றீங்க?
மிக்க மகிழ்ச்சி பழனி அண்ணா, மிக்க மகிழ்ச்சி. தோசை ஆம்லெட் கரெக்டா சொன்னேனா? அவன்தாம்மா அந்த தம்பி பாசமுள்ள. அப்படியா? சரி, எப்படியோ கம்பெனி குடுக்க ஆள் இருந்தா சரி. என்ன சாப்பிட்டீங்க? நீங்களும் தோசையா? இட்லியா? பழனி அண்ணா வணக்கம். இனிய இரவு வணக்கம்மா. சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் இன்று? தோசை. வணக்கம் கண்ணன்ஜி. தோசை, தோசை, தோசை. மாலையா? ஒரு 3:30 மணி போல போட்டேங்கண்ணா. 3:30 மணிக்கு. வணக்கம் ராமண்ணா, வாருங்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க? நலமா? அவன் எனக்கு ஊட்டி விட்டான், நான் அவனுக்கு ஊட்டி விட்டேன். சூப்பர். நிஜமா சாப்பிட்டீங்கல்ல? சாப்பிட்டாச்சா பழனி ப்ரோ? நீங்க சாப்பிட்டீங்களா ராமண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஜீவா, ஒர்க் முடிஞ்சிச்சா? ஏன் ராமண்ணா என்கிட்ட பேச மாட்டீங்களா? அப்போ நான் வந்தேன்மா சுந்தரம் சாரி 8 மணிக்கு போட்டியாம்மா? சாயங்காலம் இல்ல இல்ல இல்ல. இல்லண்ணா, நான் இப்பதான் அதுவும் ஒய்டில போட்டிருக்கேன். மோஜில நைட்லாம் போடல. மதியம் தான் 3:30 மணி போல போட்டேன். ராமண்ணா நலம்தானே? வணக்கம் ராமன்ஜி, நலமா? சாப்பிட்டீங்களா? ஜீவா நட்பே நலம்தானே? எங்க இருக்கீங்க? வீட்டில் தான் இருப்பேன். வேற எங்க இருக்கேன்? நீ எங்க இருக்க? ஒர்க் முடிஞ்சிருச்சா? வணக்கம் ஜீவா. ராமண்ணாவுக்கு என் மீது என்ன கோபம்? Hi Jeeva bro. Kannan bro வணக்கம். ஃபீல்டில் இருக்கேன். எப்போ முடியும்?
ராமண்ணா பழனி அண்ணா. சரிங்க ராமண்ணா. பரவாயில்ல பழனி அண்ணா. லைவுக்கு வந்தாலே என் மேல கோவம் இல்லைன்னு தானே அர்த்தம். தங்கை மீது கோவப்பட அவருக்கும் உரிமை இருக்குத்தானே, கோவப்பட்டுக்கட்டும். 10:30 ஆகும் நினைக்கிறேன். சாப்பிட்டியா இல்லையா? அந்தோணி சேவியர் ப்ரோ வணக்கம். இனிமேல் தான். நீங்க சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் ஜீவா. தோசை. அபுலண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம். 6வது லைக், மிக்க மகிழ்ச்சி. அவங்க பெரியவங்க பழனி ப்ரோ. எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் உங்களுக்கு தங்கை தானே. டெல்லியில தானே இருக்கியா ஜீவா? அபுல்துரை நட்பே நலம்தானே? சாப்பிட்டாச்சா? நான் சாதாரணம் ப்ரோ. ஆமா பழனி அண்ணா, 1 வீக் ஆகும். அன்பு கண்ணன் நலம் நலமறிய அவள் இனி இரவு வணக்கம். அவ்வளோ என்ன சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? நடந்ததற்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ராமண்ணா. தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க. சாரி. படிச்சேன் அண்ணா, உங்க கமெண்ட்டை படிச்சேன்.
அன்பு கண்ணன் நலம் நலமறி ஆவல் இனி இரவு வணக்கம். அச்சோ அண்ணா, நீங்க ஏன் மன்னிப்பு கேட்குறீங்க?
ஆ.
சாப்பிட்டேன்டா தங்கம். தோசை 2 சப்பாத்தி.
ரெண்டு நோட்டு.
நான் நாங்கன பாரு, இதை கட்டப்பை இருக்கா பாரு. பேக் பக்கத்தில் இருக்கா பாரு.
இந்த பேக்கு இந்த பக்கத்துலேருந்து இல்லை.
அது இல்லைங்கிற முன்னாடி பாரு. ஆ இல்லையா?
சொல்லுங்க.
அது பக்கத்தில் எதுவும் கட்டப்பை இல்லை.
அப்பா எதுக்கு போனுச்சு?
நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு எதுவும் இல்லை.
ஆஹா.
அங்கே தான்டா வச்ச மாதிரி இருந்துச்சு கட்டப்பையில். இல்லையா? ஆனால் கட்டப்பையே இல்லையா?
நெக்ஸ்ட்டு.
ஆ அதான் அதானே. பாப்பா தூங்கு, காலைல எந்திரிக்க மாட்டீங்க ரெண்டு பேரும். சரி ஓகே, நான் அப்புறம் பேசுறேன். ஓகே ஜீவா. என்னம்மா சோகம் கதுங்கிய முகம்? ஒன்றும் இல்லை அபுலண்ணா. live வரலன்னா உடன் பிறப்புன்னு சொன்னதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும். அதான் வந்து சந்தோஷம் அண்ணா. எடுத்துட்டியா? இது எல்லா திங்ஸையும் அதிலே வச்சு அங்கேயே வச்சிரு. வணக்கம் அபுல்ஜி. முகமது ப்ரோ ஹாய் வணக்கம். அன்பு பழனிச்செல்வம் இனி இரவு வணக்கம், வளமுடன் வாழ்க. ஹாய் பழனி அண்ணா, சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நான் சாப்பிட்டேன் முகமது ப்ரோ. நீங்கள் மத்தியானம் சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்க உறவுகள் லைக் போடுங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
பழனியண்ணா அந்த டாபிக் வேண்டாம், விட்டுருங்க. மனோகரி ஹாய், சாப்பிட்டேன் sister. Okay Mohammed bro, 10th like, தேங்க்யூமா. வணக்கம் முகமது ஜி, நலமா சாப்பிட்டீங்களா? மகிழ்ச்சி அண்ணா பேசுனதுக்கு. சாப்பிட்டியாக்கா? ம், சாப்பிட்டேனே. நல்லா மேலே தூக்கி போடு. கீழே இழுபடிச்சா கீழே அப்படியே கீழே விழும். நல்லா மேலே இழுத்து போடு. ஆ, அப்படியே அடியில் சொறி விடு, பேக் கீழே சொறி விடு. அக்கா நீங்க சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் சுந்தரபாண்டியன் சகோ. நீங்க சாப்பிட்டீங்களா? Role biryani sister super Mohammed bro, மிக்க மகிழ்ச்சி ராமன்ஜி.
எனக்கு ஒரு பென்சில் தேவைப்படுது.
ஜீவா பாய், ராமண்ணா பாய், பழனி அக்கா பாய். ஓகேம்மா ஜீவா பாரு. சாப்பிட்டியா மேம்? சாப்பிட்டேன் அண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா? வணக்கம் மனோகரி சகோதரி. வணக்கம் மகளே, வாங்க அப்பா வணக்கம். என்ன வேணும்
சரி.
உனக்கு? நாளைக்கு ஸ்போர்ட்ஸ் டேக்கு காசு கேட்டிருக்காங்களா?
டான்ஸ்
அவங்களுக்கு எதுக்குடா காசு?
டான்ஸ் ஆடுறவங்களுக்கு ஆயிரத்தி, ஆமாம், 1500 சொல்லி சொன்னாங்க.
என்ன ஒரு பிள்ளைக்கு 1500 ரூவாயா?
இந்த பிள்ளைக்கு எத்தனை? இதுங்களுக்கு எவ்வளோ?
இவன் ஏதோ ஃபேன் மா போடுறதுக்குங்கிறான்.
சரி, இவங்களுக்கு எவ்வளோ?
இவங்களுக்கு என்ன ஒரு
ரப்பர் இங்கே
ஏ ரப்பர் தான் இன்னைக்கு வாங்கிட்டு வந்ததுல.
இங்கே சும்மா ஓப்பன் பீஸாக ரப்பர் வச்சு.
அவன் அவளுக்கு வச்சிருந்தா எடுத்துக்கோ. வணக்கம் மனோகரி சகோதரி. வணக்கம் மகளே. வெங்கடேஸ்வரன் சகோதரியாக தோழியாக பேசுவோம். வணக்கம் வள்ளியப்பா. தெரியலைங்களேப்பா, தெரியல என்னன்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா ட்ரை பண்ணி பாருங்க. வணக்கம் பழனி தம்பி. வணக்கம் பாசக்காரன். ஆ, நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி அண்ணா. வணக்கம் ஜீவனேஷ். சிறிது நேரம் கழித்து போடுங்க அப்பா. ஒவ்வொரு நேரம் அப்படித்தானே இருக்கும். வணக்கம் முகமது. ஹாய் அப்பா. முகமது ப்ரோ சொல்லியிருக்காங்க. வணக்கம் கண்ணன் தம்பி சொல்லியிருக்காங்க. என்ன ஸ்பெஷல்? தோசை தான் அண்ணா, தோசை. வணக்கம் அபுல்துரை சகோ. சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கக்கூடிய எல்லாருமே சாப்பிட்டீங்களா? இன்றைய நாள் எப்படி சென்றது?
மாமா இன்னும் வரல. மாமா வர 10:30 மணி ஆகும். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. நான் ஓகே, ஓகே. நான் டீ சாப்பிட்டேன். எத்தன மணிக்கு டீ சாப்பிட்டீங்க? இப்பவா? சுந்தரபாண்டியன் சகோ அக்கா, TN bus Madurai to Chennai அக்கா. சம்பளம் நான் பட்ட கஷ்டம் நாளை முதல். ஓகேக்கா. ஓகே. மாரிமுத்து ஹாய்மா, வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஆமாமா. அப்புறம் எப்படி சாப்பிடுவீங்க? எத்தன மணிக்கு டீ குடிச்சீங்கன்னா? வெங்கடேஸ்வரன் சகோ ஹாய். சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. ஓகே ராமண்ணா, ரொம்ப சந்தோஷம். பாய். வணக்கம் லவ் மியூசிக். எப்படி இருக்கீங்க? வணக்கம் மாரிமுத்து. Thank you. நல்லா இருக்காங்க முகமது ப்ரோ. மாரிமுத்து சகோ ஹாய். Bye bye Ramanji. Had dinner what? Nothing special dosa. என்னுடைய பெயர் வந்து ஜெயலக்ஷ்மி. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்களா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சி அண்ணா. இல்ல அண்ணா, நல்லா தான் இருக்கேன். Tired. You are so beautiful. Okay, thank you. Sakthi hi. Okay. இது யாரு குடுத்தாங்க சிஸ்டர்? வேற யாரு குடுப்பாங்க? ஒண்ணு பழனி அண்ணா, இல்ல சாராம்மா. சாராம்மா குடுத்தாங்க. குட்டீஸ்க்கெல்லாம் அந்த டாய்ஸ் குடுத்தாங்கல்ல. ஸோ எனக்கு இது குடுத்தாங்க. சக்தி ஹாய். என்னால தான். அச்சோ விடுங்க. நடந்தது நடந்ததாக இருக்கட்டும். அத பத்தி பேசி என்ன ஆக போறது? எதுவும் மாறப்போறது கிடையாது. என் மேலயும் மிஸ்டேக் இருக்கு. இனி அப்படி நடக்காம பார்த்துக்கிறேன். சரிங்களா? உங்க பேர் என்ன? என்னுடைய பேர் ஜெயலட்சுமி. ஓ! அப்படியா சிஸ்டர். ஆமா, அன்னைக்கு பாக்ஸ் வரும்போது நீங்க பார்க்கலையா? ஜாரம்மா வந்த அன்னைக்கு பார்க்கலையா? அதெல்லாம் எனக்கு இது மாமாக்கு வந்து ஸ்ப்ரேவும் இது அது என்ன சொல்லுவாங்க, ஹோஸும் கொடுத்தாங்க. அப்புறம் குட்டீஸ்க்கு toys, pencil items, stationery items கொடுத்தாங்க. அதே மாதிரி ரத்தீஷ்க்கும் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் கொடுத்தாங்க. Thank you. Hi Kandasamy அண்ணா வணக்கம். ஹாய் தங்கச்சிமா. இரவு வணக்கம். இரவு என்ன சாப்பாடு முடிந்ததா? சாப்பாடு சாப்பிட்டாச்சு, தோசை. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பழனிண்ணா அண்ட் கந்தசாமி அண்ணா இருவருக்கும் இன்றைக்கு வியாபாரம் எப்படி இருந்தது? வணக்கம் கந்தசாமிஜி, நலமா சாப்பிட்டீங்களா? கண்ணன் அண்ணா, கந்தசாமி அண்ணா நலம் தானே, சாப்பிட்டாச்சா? என்னப்பா? ஆ உங்களுக்கு ம் பரவாயில்ல, பேசுங்க. நான் 11வது லைக். ஓகே ஓகே அண்ணா. சாப்பிட்டீங்களா? ஓ, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஓகே, இன்றைக்கு பரவாயில்லையா? ஓகே, சூப்பர் சூப்பர் அண்ணா. என்னால தான் உங்களுக்கு எதையும் பண்ண முடியல சிஸ்டர். அதனால என்ன இருக்கு முகமது ப்ரோ, பரவாயில்ல. ரொம்ப நாள் ஆச்சே. என்னது அண்ணா? மகிழ்ச்சி அப்பா, மகிழ்ச்சி. நான் 12வது லைக். வாழ்க வளமுடன். ஆரணி ரவி சகோ வணக்கம் வணக்கம். சூப்பர் அப்பா. ஹாய் பிரேமா.
கண்ணன் தம்பி இரவு வணக்கம். இட்லி சட்னி இரவு டிஃபன். ஓகே. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சக்தி. அருமை வள்ளிநாயகம் அப்பா. ஹாய் அரவிந்தன் சகோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? Fine, okay. நான் சேலம் டான் சகோ. நீங்க எந்த ஊரு? ஃபர்ஸ்ட் டைம் live வர்றீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you Aravindan சகோ. நானும் சேலம் தானக்கா. அப்படிங்களா? ஓகே ஓகே, மகிழ்ச்சி. ஒண்ணுமே இல்ல முகமது ப்ரோ. லைட்டா தலை வலிக்குது அவ்வளோதான். வேற ஒண்ணும் இல்ல. ஐயையோ! ஒண்ணுமே இல்ல அண்ணா. நான் நல்லா தான் இருக்கேன். சேலமே தான். சேலத்துல ஊரு அப்படின்னு எதுவும் இல்ல. சேலமே தான். சரிங்களா? ஆ ஓகே முகமது ப்ரோ. கண்டிப்பா. அப்பல்லாம் எதுவும் இல்ல அண்ணா. அப்பல்லாம் எதுவும் இல்ல. சரிங்களா?
அக்கா தலைவலிக்கு நான் ஒரு டீ போட்டு வந்துக்கிறேன். <laughs> Okay, thank you, thank you so much. Kandasamy அண்ணா வீட்டில் ரிலையன்ஸ் சாரி ரிலேஷன்ஸ் வந்திருக்காங்க. ஆகையினால் மீண்டும் நாளை சந்திப்போம். live அனைவருக்கும் நன்றி. ஓகே ஓகே கந்தசாமி அண்ணா பாருங்க. மிக்க மகிழ்ச்சி. நான் முதல்ல 200 சூப்பர் சாட் பண்ணினேன், அது போகல. 100 தான் ரிட்டன் வருது. அது எப்படி? 200 போட்டால் 200 தானே வரணும், இல்லை 200 ரிட்டன் போகணும். 100 மட்டும் எப்படி? ஆனால் இப்போ 200 காமிச்சிச்சே, 200 ஏறி இருக்கேப்பா. எனக்கு டவர் ப்ராப்ளமா உங்களுக்கு டவர் ப்ராப்ளமான்னு தெரியலையே. சரி இருங்க, நான் லைவை கட் பண்ணிட்டு மறுபடியும் போடட்டா? லைவை கட் பண்ணிட்டு மறுபடியும் போடட்டா? ஓகே முகமது ப்ரோ பாருங்க. சுத்துதா live எதுவும் சுத்துதா? கிளியரா இருக்கா? நான் பேசுறது கிளியரா இருக்கா? நான் நல்லா செக் பண்ணிட்டேன். 200 போயிருக்கு, 200 ரிட்டர்ன் வந்திருக்கு. அதான் 200 வந்திருக்கு.
ஆ
கிளியரா இருக்கா? Okay okay okay.
Lakshan வேற போறான் லக்ஷன்.
ஆமா சுற்றுகிறது. கட் பண்ணிட்டு மறுபடியும் போட்டுட்டா? அப்படியே லைன்ல இருங்க, நான் கட் பண்ணிட்டு மறுபடியும் வாரேன்.
நைட் எங்க ஷாப் இருக்கா?
ஆ.